வரலாற்றில் எல்லோருக்கும் பக்கங்கள் இருக்குது. அதை ஃபுல் பண்ணுறதும் சும்மா விடுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. யாரோ எழுதியதல்ல நம்ம வாழ்க்கை, நம்ம எழுதுறது தான் நம்ம வாழ்க்கை. இது என்னுடைய பக்கம், என்னுடைய கதை. இதான் நான் 1வதுலேருந்து 5வது வரை படித்த ஸ்கூல், அரசு உதவி பெறும் திருமுருகன் துவக்கப்பள்ளி, கடுகூர். எனக்கு 1வது 2வது வகுப்பு எடுத்த முருகவேல் சார், 3ஆம் வகுப்பு எடுத்த பரமேஸ்வரி டீச்சர், 4ஆம் வகுப்பு எடுத்த பாப்பாத்தி டீச்சர், 5ஆம் வகுப்பு எடுத்த சுமதி டீச்சர், எல்லாருமே இன்றைக்கும் பல்வேறு மாணவர்களுக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்துக்கிட்டு தன்னுடைய ஆசிரியர் பணியை சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. அடுத்து 6ஆம் வகுப்பு சேர்ந்தேன். தூய மேரி உயர்நிலைப்பள்ளி, அரியலூர். பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே பார்க்கு. பப்ளிக் எக்ஸாமில் எடுத்தேன் 444 மார்க்கு. 11ஆம் வகுப்பு சேர்ந்தேன். CSI மேல்நிலைப்பள்ளி, அரியலூர். எனக்கு ரொம்ப பிடிச்சது சயின்ஸு, ஆனால் நான் எடுத்தது bio maths. Test, assignment, record, practical, observation, class work, home work, இது எல்லாத்தையும் எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ எழுதிக்கிட்டு, வீட்டில் சுட்டி டிவி பார்த்துக்கிட்டு, பப்ளிக் எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு, காலையில் சீக்கிரம் கிளம்பிக்கிட்டு, யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு, சாப்பாடு கட்டிக்கிட்டு, பஸ்ஸில் ஏறிக்கிட்டு, படிக்கல தொங்கிக்கிட்டு, ஸ்கூலுக்கு போய்கிட்டு, 4:30 எப்போ ஆகும்னு வாட்சை பார்த்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட மகிழ்ச்சியாக இருந்தேன். காலேஜில் சேர்ந்தேன். அரசு கலைக்கல்லூரி, அரியலூர். காலேஜில் BA Tamil எடுக்க எல்லாரும் என்னை தடுக்க, அதையும் தாண்டி நான் படிக்க, இடையில கவிதைகளை கிறுக்க, அதை என் ஆசிரியரிடம் கொடுக்க, அவர் அதை புத்தகமாக தொகுக்க, பல பேர் அதை படிக்க, அதனால் கவிஞர் பட்டம் எனக்கு கிடைக்க, நானும் நிறையா படைக்க, அப்படியே 3 ஆண்டுகள் டிகிரி முடிக்க, முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா எனக்கு முன்னாடி முடித்தவங்க, PhD படித்தவங்க எல்லாம் வேலை தேட, காலமும் வேகமாக ஓட, யோசித்து பார்த்தா ஞாபகம் வந்தார் மு. மேத்தா. அப்படி என்ன தாண்டா காலேஜில் பண்ணுன்னு கேட்டா எல்லாமே பண்ணேன்.
செகண்ட் இயர்ல இருந்து காலேஜ் என் கண்ட்ரோலுக்கு வந்து.
அ. அசோகா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரியலூர்.
Ashoka, first place.
Ariyalur அரசு கலைக்கல்லூரியின் தமிழாய்வுத்துறை பேரவை விழா விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட நியூஸ் 18 தமிழ்நாடு தொலைக்காட்சி செய்தி ஆசிரியர் கார்த்திகை செல்வன் இளங்கலை 3ஆம் ஆண்டு மாணவர் எழுதிய நூலினை வெளியிட்டார்.
கல்லூரியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கவிதை, கட்டுரை, எழுத்து, பேச்சு,
பூவும் வேறில்லை, கருமேகம் போல நீரில்லை, அலைக்கடல் அடங்குமோ? அதிகார குரலுக்கு எப்போதும் நீரின் வீழ்ச்சி நீதானே, உன்னை நீந்தி கடக்க முடியாதே. ஒரு பனித்துளி அது எரிமலை அணைத்திடுமா? குடியின் கூப்பாடு இனி நாட்டுக்குள் கேட்காது, இன முகவரி அது இனி விழித்திருந்திடுமே. வேட்டுக்குடியின் கூப்பாடு இனி நாட்டுக்குள்ள கேட்காது, இன முகவரி அது இனி
2024 Kalam best student of award, 2024க்கான கலாம் சிறந்த மாணவர் விருது சென்னையில் எனக்கு கொடுத்தாங்க.
கவிஞர் அ. அசோகா, BA Tamil, சிறந்த இளம் கவிஞர் விருது, அரியலூர். ஸோ அரியலூர்ல இருந்து ஒரு கவிஞர் வந்து இங்க வந்திருக்காரு. அவருக்காக மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் நம்ம.
காலேஜ் முடித்தவங்க லட்சம் பேர் வெளியே வராங்க வருஷத்துக்கு. எல்லாருக்குமே வேலை கொடுக்க முடியுமானா வாய்ப்பே இல்லை. அதில் யார் எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட்டு, ஸ்கில்ஸு எல்லாமே தெரிஞ்சிருக்காங்களோ, எல்லாமே வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வேலை அப்படின்னு என்னுடைய பேராசிரியர்கள் சொல்ல, நானும் டைப்ரைட்டிங் செல்ல அடித்து பழகினேன். நல்ல 3 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரில. காலேஜ் லைஃப் முடிஞ்சுது. அதே காலேஜில் எம்ஏ போட்டிருக்கலாம். வெளியே போனால் தானே நிறையா கற்றுக்கலாம். அந்த ஒரே காரணத்துக்காக நான் போட்ட காலேஜ், காலேஜ் இல்லைங்க, யூனிவர்சிட்டி, தஞ்சாவூர் தமிழ் யூனிவர்சிட்டி. சேட்டலைட்லேருந்து பார்த்தா கூட செம்மையாக இருக்கும்.
இந்த ஸ்கூல் லைஃபு, காலேஜ் லைஃப்லாம் தாண்டி ஹாஸ்டல் லைஃப்னு ஒரு லைஃப் இருக்குங்க. சிலருக்குலாம் ஹாஸ்டல் சேர்ந்த உடனே சாப்பாடு செட் ஆகாது, தண்ணி செட் ஆகாது, ஃப்ரெண்ட்ஸ் செட் ஆக மாட்டாங்க, ஏன் ஹாஸ்டலே செட் ஆகாதுங்க. ஆனால் சிலருக்கு ஹாஸ்டலில் தாங்க லைஃபே ஸ்டார்ட் ஆகும். ஹாஸ்டலில் பசங்களோட ஒன்றா உட்காந்து வட்டமாக படிக்கிறது, நைட்டு 3 மணிக்கு பேக்கரி போய் டீ குடிக்கிறது, நைட்டு ஃபுல்லாக அரட்டை அடிக்கிறதுன்னு ஃபுல்லாக மகிழ்ச்சியாக இருக்கலாம், சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
அவன் சாமானிய வீரன் அல்ல. அவன் கண்களில் சூரிய ஒளி, அவன் கையில் தோல்வியே காணாத விஜயதனுசு. அவன் பெயரை சரித்திரம் மறக்காது.
கர்ணனை வீழ்த்துவது அவ்வளவு எளிதல்ல பார்த்தா.